கர்த்தருடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். அவருடைய இரக்கம், அவர் நம்மேல் வைத்திருக்கிற கருணை நம்மை உயரத்தில் கொண்டு போய் நிறுத்தும். இன்றைக்கு இருக்கிறதான சூழ்நிலைகளை கண்டு தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் தளர்ந்து போக வேண்டாம். ஒரு நாள் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உயர்வை அவர் தருவார். உங்களை உயர்த்தி அழகு பார்க்கிறதுல ஆண்டவர் மிகவும் சந்தோஷப்படுகிறவர். தாழ்மையில் இருக்கிறவனை, புழுதியிலும் குப்பையிலும் இருக்கிறவனை உன்னதத்தில் பெரியவனாக மாற்றி அவனை, அமீன் ஸ்தோத்திரம், அவனுடைய உயர்வை கண்டு சந்தோஷப்படுகிறவர் நம் ஆண்டவர். அவரால், அமீன் ஸ்தோத்திரம், நம்மை உயர்வுக்கு நேராய் கொண்டு போக முடியும். உங்கள் வாழ்க்கையில், உங்கள் தொழிலில், நீங்கள் செய்கிற கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலையும் ஒரு உயர்வை தந்து கர்த்தர் உங்களை பெரியவனாக்குவார். உங்களை பலத்திருக்கும்படியாய் கர்த்தர் செய்வார். யோசேப்பை அவனுடைய சகோதரர்கள் பகைத்தார்கள். இஸ்மவேலருடைய கரங்களிலே விற்று போட்டார்கள். ஒரு அடிமையாக கொடுக்கப்பட்டான். அவன் ஸ்தோத்திரம், போர்த்திபாருடைய வீட்டிலே செய்யாத குற்றத்திற்கு தண்டனையை ஏற்றுக்கொண்டு சிறைச்சாலையில் இருந்தவன் யோசேப்பு. அந்த சிறைச்சாலையில் இருந்த யோசேப்பை தேவன் பெரியவனாக்கி சிங்காசனத்தில் இரண்டாம் பார்வோனாக கொண்டு போய் நிறுத்தினார். இரண்டாம் பார்வோனாக கொண்டு போய் நிறுத்தினார். தவறு செய்கிறதற்கு தன்னுடைய வாழ்க்கையில் சந்தர்ப்பம் கிடைத்தும், என் தேவன் என்னை காண்கிறார், நான் அவருக்கு முன்னே எந்த தவறும் செய்ய மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொண்டவர் யோசேப்பையே கர்த்தர் உயர்த்தினார். அவர் என்னை காண்கிறவர், இப்பொழுதும் அவர் என்னை கண்டு கொண்டிருக்கிறார் என்கிற நினைவுகளோடு கூட யோசேப்பு வாழ்ந்தான். அவருக்கு முன்னே தவறு செய்கிறதில்லை என்று சொன்ன யோசேப்பை கர்த்தர் சிங்காசனத்தில் இரண்டாம் பார்வோனாக உயர்த்தி வைத்தார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஒரு உயர்வை தெய்வ சமூகத்தில் எதிர்பார்க்கிறீங்களா? யோசேப்பை போல கர்த்தருக்கு முன்னே குற்றமற்ற வாழ்க்கை வாழுங்கள். அவரை நம்புங்கள். அவர் என்னை உயர்த்துவார் என்கிற எண்ணத்தோடு கூட ஜீவியுங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை உயர்த்தி இருப்பார். நிச்சயமாய் உங்களை ஒரு நாள் உயர்வுக்கு நேராய் கர்த்தர் கொண்டு போவார். எங்கள் சபையினுடைய விசாலத்திற்காய் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு மிகுந்த நம்பிக்கை உண்டு. எங்கள் சபையை ஒரு மிகுந்த விசாலத்திற்கு நேராய் ஆத்தும பெருக்கத்திலையும் சபையையும் விசாலமாக்கி தருவார். சபை கட்டிடத்தை கர்த்தர் எங்களுக்கு விசாலமாக்கி தருவாருங்கிற நம்பிக்கையோடு கூட நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் தெய்வ சமூகத்தில் ஜெபியுங்கள். எங்களையும் உங்களையும் கர்த்தர் பெரியவனாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கிறதான தெய்வ பிள்ளைகள், எங்கள் சபையின் விசாலத்திற்காக ஜெபியுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். பெரிய சாட்சிகளை கேட்க ஆண்டவர் கிருபை செய்வார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.